எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஹேமா கிளினிக் குழுமத்தின் சார்பில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கம் பள்ளி சாலையில் உள்ள ஹேமா கிளினிக் குழுமத்தின் சார்பில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஹேமா கிளினிக் குழுமத்தின் தலைவர் சீனிவாச பாரதி தேசிய கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஹேமா கிளினிக் நிறுவனத்தின் மருத்துவர்கள், ஊழியர்கள் மற்றும் செவிலியர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேசிய ஹேமா கிளினிக் குழுமத்தின் தலைவர் சீனிவாச பாரதி கூறும்போது, இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாம் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அனைவரும் ஒற்றுமையுடன் தேசத்திற்காக இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காக நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும், அதேபோல் தீவிரவாதத்திற்கு துணை போகும் பாகிஸ்தான் நம்முடைய தேசம் ஒருபோதும் மன்னிக்காது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி மிக துணிச்சலாக அவர்களை எதிர்கொண்டிருப்பது உலக நாட்டிற்கு நன்கு தெரியும். எனவே இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு மட்டுமல்ல, தீவிரவாதத்தை ஒழிக்க எப்போதும் இந்தியா போராடும் என தெரிவித்தார். இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் கொண்டாட வேண்டும் என அனைவருக்கும் அன்பு வேண்டுகோள் விடுத்தார். இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தில் ஹேமா கிளினிக் குழுமத்தின் ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேசத்தின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை போற்றுகின்ற வகையில் அனைவரும் தேசிய கொடி ஏந்தி பேரணியாக சென்று தன்னுடைய தாய் நாட்டிற்கு வணக்கத்தை செலுத்தினர்.